Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் டூ ஃபிலிம் சம்மந்தமான ஒரு இன்ஃபர்மேஷனாக வந்து நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஸோ குரூப் டூ எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமே வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டமாக வந்துருச்சு அப்படின்ற ஒரு தகவல் வந்து சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ ஆரம்பத்தில் வந்து அது ஈஸியாக இருந்துச்சு, இது மட்டும் தான் கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கஷ்டமாக இருந்துச்சு, டோட்டலாக கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கிலீஷ் ஈஸியாக இருந்துச்சு, தமிழ் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்றத பற்றி நம்ம வந்து நிறைய விஷயம் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயுமே அதே மாதிரி வந்து பர்சனலாக வந்து என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, சார் எவ்வளோ மார்க் எடுத்தால் கிடைக்கும், எவ்வளோ கொஷின் போட்டால் எனக்கு குரூப் டூ கிடைக்கும், குரூப் டூ ஏ கிடைக்கும், அந்த மாதிரி வந்து நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஓகேவா? ஸோ அப்போ நான் எல்லாருக்குமே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அஃபிஷியல் ஆன்சருக்கு விடட்டும், அதாவது டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி விடட்டும், டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் விடட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து நம்மளால் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதாவது இந்த மார்க் இருந்தால் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ அஃபிஷியல் ஆன்சருக்கு வராமல் நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னா அது கண்டிப்பாக தப்பாக தான் போகும். ஓகேவா? அது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்களாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சாலும் சரி, ஓகே, நீங்கள் வேறு ஏதாவது ஒரு சோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து ஏதாவது வாட்ஸ்அப்பில் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆன்சருக்கு வந்து விட்டுட்டு விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அது என்ன யார் வந்து அக்யூரேட்டாக ப்ரிடிக்ட் பண்ணாலுமே அதை டிஎன்பிஎஸ்சியோட கம்பேர் பண்ணும்போது இப்போ நம்ம நார்மலாக வந்து ஒரு ஆன்சருக்கு வந்து பார்த்துருப்போம், அதுக்கப்புறம் வந்து டிஎன்பிஎஸ்சி விட்ட ஆன்சருக்கு வந்து பார்த்துருப்போம். ஓகேவா? ஸோ ரெண்டுத்தையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சு மார்க் வந்து கம்மியாக தான் இருக்கும், அஞ்சுலேருந்து ஒரு நாலு இல்லை மூணு. ஓகேவா? அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் ஒருத்தர் கரெக்டாக இருக்கலாம். சரிங்களா? நம்ம என்ன தான் ஓனாக உட்காந்து பார்த்தாலுமே புக்கில் தேடி பார்த்தா கூட பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆன்சருக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து ஒவ்வொரு வருஷமும் கொடுப்பாங்க. அது கண்டிப்பாக ரெண்டு மூணு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கீயை விட நமக்கு வந்து இருக்கும், அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ப்ரைவேட் கீ பார்த்துட்டு வெக்ஸ் ஆகாதீங்கன்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி குரூப் டூ முடிஞ்ச உடனே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதையுமே நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், டிஎன்பிஎஸ்சி நடத்தின எக்ஸாமுக்கு உண்டான ஆன்சர் கீயை டிஎன்பிஎஸ்சியே வெளியிடுவாங்க, அது வரைக்கும் பொறுமையாக இருங்க, ஏன்னா அவசரப்பட்டு முதல்ல சந்தோஷப்பட்டு அப்புறம் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ வந்து ரீசெண்டாக வரக்கூடிய மெசேஜ்லாம் எந்த மாதிரி வருது அப்படின்னா, சார் நான் வந்து ப்ரைவேட் கீ பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நூற்றி ஐம்பது கிட்ட வந்துச்சு, ஓகே நான் கிடைக்கும்னு சொல்லி நம்பிக்கையாக இருந்தேன், ஆனால் இப்போ பார்த்தா நூற்றி நாற்பத்தி ஆறு தான் வருது, நூற்றி நாற்பத்தஞ்சு இப்போ நூற்றி நாற்பத்தி ஒன்று தான் வருது, நூற்றி நாற்பத்தி மூணு தான் வருது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி முதல்ல அதிகமாகிட்டு அப்புறம் கஷ்டமான, முதல்ல கம்மியாயிட்டு அப்புறம் அதிகமானால் ஒரு சந்தோஷமாக இருக்கும், ஆனால் முதல்ல அதிகமாகிட்டு அப்புறம் கம்மியாயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அதை நம்முடைய டெலிகிராம் சேனலுமே நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ அதுக்குண்டான ஒரு கிளாரிட்டி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நல்லா கவனிச்சிங்க, இதில் வந்து கட் ஆஃபை பற்றி நான் பேச போகிறதே கிடையாது. ஓகேங்களா? ஸோ கட் ஆஃப்காக இந்த வீடியோ பார்க்க வந்தாங்க, தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு உங்களுடைய ஒர்க்கை போய் பார்க்கலாம். இதில் நான் கட் ஆஃப் பற்றி சொல்ல போகிறது கிடையாது. இந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ மார்க் எடுத்தால் கிடைக்கும், இந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ மார்க் எடுத்தால் கிடைக்கிறத பற்றி நான் சொல்ல போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் என்ன இடத்துல இருக்கீங்க, என்ன ஜோனில் இருக்கீங்க, எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் அடுத்தது, அதை அந்த ஒரு சஜஷனை அடுத்து என்ன பண்ணலான்றதை பற்றி நான் சொல்ல போகிறேன். யாருக்கு ப்ரிலிம்ஸ் செலக்ட் ஆவீங்க, மெயின் செலக்ட் ஆவீங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறது கிடையாது. இந்த மார்க் எடுத்தவங்க என்ன பண்ணலாம், இந்த மார்க் எடுத்தவங்க என்ன மார்க் என்ன பண்ணலாம், இந்த மார்க்குள்ளே இருக்கவங்க என்ன விஷயத்தை பண்ணலான்றதை பற்றி நான் வந்து சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஸோ அது கிளியர் ஆகிடுங்க. அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே. பொதுவாக வந்து இந்த குரூப் டூன்னும் போது பார்த்தீங்கன்னா போன குரூப் டூ அதை நம்ம கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் எளிமையாகவே இருந்துச்சு. போன குரூப் டூ பார்த்திங்க அப்படின்னா குரூப் ஃபோரை விட எளிமையாகவே இருந்துச்சுன்றதை நம்ம வந்து தெளிவாக சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி ஐம்பதுக்கு மேலே எடுத்தவங்களுக்கு கிடச்சிருந்துச்சு. ஓகேவா? ஆனால் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வேகன்சியும் அதிகம் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே எடுத்தாங்க. ஸோ அப்போ அப்படின்னும் போது கட் ஆஃப் வந்து கொஞ்சம் கம்மியாச்சு. ஆனால் இந்த வாட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா வேகன்சி கம்மி, எடுக்கக்கூடிய நபர்களும் ஒரு இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் பேர் தான் எடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த வாட்டி கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக வச்சுட்டாங்க. ஓகேவா? ஸோ நான் எப்பவுமே சொல்லுவோம், வேக்கன்சின்றது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து பார்த்தீங்கன்னா டாமினேட் பண்ணும். ஆனால் கொஷின் பேப்பருடைய தரம் தான் கட் ஆஃப் வந்து நிர்ணயம் பண்ணுறது நம்ம வந்து நிறைய பேர் சொல்லியிருப்போம். ஓகேவா? இங்கேயுமே நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன தான், கொஷின் பேப்பர் வந்து டஃப்பாக இருக்குன்னா கண்டிப்பாக கட் ஆஃப் வந்து குறையும். அது வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும். ஓகேவா? கொஷின் ஈஸியாக இருக்குது அப்படின்னா கட் ஆஃப் என்ன ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிடும். ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்கேன். ஓகேங்களா? இதில் வந்து பிஎஸ்டிஎம்னா எம்பிசி, பிசி அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஓகேவா? எல்லாருக்கும் பொதுவாக தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். நீங்கள் நூற்றி நாற்பதுக்கே எடுத்திருக்கீங்க அப்படின்னா நூற்றி நாற்பதுக்கே எடுத்திருக்கீங்க அப்படின்னா தாராளமாக போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உட்காந்து அடுத்த எக்ஸாம் படிக்க ஆரம்பிச்சிருங்க. குரூப் ஃபோர், அடுத்த குரூப் டூ, குரூப் ஒன், அடுத்து வரக்கூடிய தேர்வுக்கு தாராளமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஒன்ஸ் நான் சொல்ல நல்லா புரிஞ்சுங்க. ஒன்ஸ் ஏன்னா ஆசையை வளர்த்துட்டு அதுக்கப்புறம் வரலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறத விட, ஓகேங்களா, ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் குரூப் டூ, குரூப் டூவோ இல்லை குரூப் டூ ஏவோ வருது அப்படின்னா அதுக்கேற்ற படித்து நம்ம வந்து போஸ்டிங் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இங்கே நல்லா ஒரு விஷயத்தை கவனிச்சிங்க. நீங்கள் நூற்றி நாற்பதுக்கு கீழே மார்க் எடுக்கிறீங்க அப்படின்னா, ஒன் ஃபார்ட்டிக்கு பிலோ நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா, கொஷின் போட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி சார்ந்த நபராக இருக்கலாம். அதாவது பிஎஸ்டிஎம் இருக்கலாம். பிஎஸ்டிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் கம்யூனிட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது பிசி முஸ்லீம் இருக்கீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மார்க் கம்மியாக இருந்தாலே கிடைக்கும். எஸ்டி அவங்களுக்கும் ரொம்ப மார்க் கம்மியாக இருந்தாலே கிடைக்கலாம். அதில் விமன் கேட்டகரி அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கலாம். ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனாக அவங்களுக்கு கிடைக்கலாம். எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கலாம். டிஸ்ட்ரிபியூட் விடோ அவங்களாம் கிடைக்கலாம். சரியா? ஸோ அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி மூலமாக தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேகன்சி, அதாவது உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேவா? மெயின்ஸுக்கு வந்து உங்களை அழைப்பாங்க. ஸோ அப்போ அப்படின்னும் போது நீங்கள் ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் உட்காஞ்சி ஃபுல் ஃபோக்கஸாக படித்தா கூட உங்களால் வேலைக்கு போக முடியும் கண்டிப்பாக. ஏன்னா இதில் மார்க்குமே அதுலேயும் மார்க்குமே எடுத்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஓகே, அதனால் கான்ஃபிடண்ட்டாக வரும் வரலன்னு சொல்லிட்டு நீங்கள் புலம்பிட்டு படிக்காமல் இருக்கிறத விட, படிக்காமல் இருக்கிறத விட என்ன பண்ணுங்கள், உட்காந்து அடுத்த எக்ஸாம் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அடுத்து நீங்கள் என்ன படித்தாலுமே அது கண்டிப்பாக என்ன வரப்போகுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் குரூப் டூவில் இல்லை குரூப் டூ ஏல செலக்ட் ஆகிட்டா கூட அடுத்து வரக்கூடிய அந்த எக்ஸாமில் கவர் ஆகுது. அது இப்போ குரூப் ஃபோரில் படிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வரும். இப்போ நீங்கள் குரூப் ஃபோர் படிச்சுட்டு இருக்கீங்க, சார் நான் ஒன் ஃபார்ட்டி தான் சார், சரி ஓகே சார் இதுக்கப்புறம் நான் வந்து போயிட்டு அடுத்த எக்ஸாம் படிக்க ஆரம்பிக்கணும் நீங்கள் படிக்க ஆரம்பித்தாலும் நீங்கள் இப்போ ஒன்ஸ் வந்து குரூப் டூவில் இல்லை குரூப் டூ ஏல செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டு மாதமாக ரிசல்ட், ஏன்னா டிசம்பர் மந்த் வருதுன்னு சொல்லியிருக்காங்களா, ஸோ அப்போ அந்த ரெண்டு மாதம் படித்தது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடுத்து வரக்கூடிய மெயின்ஸுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் தைரியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு முடிவை தீர்க்கமாக எடுத்துகிட்டு போங்க. வரும்னு ஒரு ஒருத்தர் சொல்கிறாங்க சார், ஒருத்தர் வராதுன்னு சொல்கிறாங்க, அப்படியே டென்ஷனாக இருக்குது. ஏன்னா இந்த கட் ஆஃப்ன்றதே ஒரு பெரிய தலைவலியான விஷயம். நம்ம எடுத்த மார்க் வந்து பார்த்தோன்னா சேஃப் ஜோன் எடுத்துருக்க மாட்டோம். இப்போது ஒரு பத்து சேனலை வந்து பார்த்தோன்னா போடுறோன்னு வச்சுக்கலாம். இப்போ நான் கூட போகிறேன்னு வச்சுங்களேன், இப்போ பத்து சேனலில் போகிறேன் அப்படின்னா யாழ் எல்லாருமே அவங்க சொல்கிறது அவங்களுடைய ப்ரிடிக்ஷன் வரலாம் வரும், அவங்க சொல்லக்கூடிய மதிப்பு அதை வச்சு சொல்லுவாங்க. அது நூறு சதவீதம் உண்மையாக இருக்கும்னு சொல்ல முடியாது, நூறு சதவீதம் பொய்யா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஓகே, இப்போ ஒரு ஒரு நாலு சேனலில் வந்து பார்த்தோன்னா கிடைக்கும் அப்படின்றாங்க, அப்படியே ஒரு நாலு சேனலில் கிடைக்காது அப்படின்னும் போது நமக்கு உடனே ஃபீல் ஆகிடும். அதனால ஒரு வாரத்தை வீண் வீண் பண்ணியிருப்போம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வீடியோ பார்த்தே என்னது வீடியோ படிக்கிறதே கட் ஆகிடுச்சு சார். கட் ஆஃப் வீடியோ பார்த்து படிக்கிறதே கட் ஆகிட்டு இருக்கும் பாதி பேருக்கு. ஸோ அந்த மாதிரி மனநிலை இருக்காதிங்க. ஒன் ஃபார்ட்டி கீழே பிலோ எடுத்துறீங்களா கொஷின்னு, தாராளமாக போயிட்டு அடுத்த எக்ஸாம் படிங்க. நீங்கள் ஒன் ஃபார்ட்டி எடுத்தும் உங்களுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் மெயின்ஸுக்கு ஃபுல் ஃபோக்கஸ்டாக உட்காந்து படித்து அடுத்து வரக்கூடிய மெயின்ஸையும் உங்களால் கிளியர் பண்ண முடியும். ரிசல்ட்டுக்கு அப்புறம் படித்து கூட கிளியர் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ரெண்டு கண்டனா இருந்தீங்கன்னா எதுவுமே கிடைக்காது. அடுத்து குரூப் டூ மெயின்ஸ் வராது, குரூப் ஃபோருக்கும் உங்களுக்கு வேலை வராது, குரூப் டூக்கும் வராது. ஓகேவா? ஸோ கிளியரா? அடுத்து one forty to one fifty இருக்கீங்க, one forty to one fifty ரேஞ்சில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு குரூப் டூ ஏ வரலாம் அல்லது குரூப் டூ வரலாம். ஓகே, குரூப் டூ அல்லது குரூப் டூ ஏ ரெண்டுத்தில் எது வேண்டாலும் வரலாம். ஓகேவா? இதில் வந்து நான் சொல்கிறது ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கலாம், விமனாக இருக்கலாம், எம்பிசியாக இருக்கலாம், பிசியாக இருக்கலாம், பிசி முஸ்லீமாக இருக்கலாம். ஓகேவா? சப்போஸ் கிடைக்காம கூட போகலாம். ஒரு சிலர் வந்து பார்த்தா நூற்றி நாற்பத்தஞ்சு எடுத்து கூட பார்த்தீங்கன்னா சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூலேயும் வரலாம், குரூப் டூ ஏலேயும் வராமல் போகலாம். ஸோ அப்போ நான் என்ன சார் பண்ணட்டும், one forty to one fifty. அப்போ நீங்கள் என்ன பண்ண அப்படின்னா இப்போ வந்து நம்மளால் துணிஞ்சு குரூப் டூக்கும் குரூப் டூ ஏக்கும் படிக்க முடியாது, குரூப் டூக்கும் படிக்க முடியாது. ஓகேவா? அதை விட்டுட்டு போயிட்டு அடுத்த எக்ஸாம் குரூப் ஃபோருக்கும் படிக்க முடியாது. ஏன்னா அதான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த ரெண்டும் கெட்டானா இருக்கும். ஒன் ஃபார்ட்டியாச்சும் பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து பார்த்தோன்னா மனசை திடப்படுத்திட்டு பா நமக்கு வராதுப்பா அப்படின்னு ஒரு தைரியத்தோடு போய் அடுத்த வேலையை பார்த்துருவாங்க. ஆனால் அந்த one forty to one fifty எடுத்தவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து முடி கொட்டுது அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது முடி கொட்டும். டென்ஷன்லேயே கொட்டும் பாதி முடி.
ஓகேங்களா? ஐயோ வருன்றாங்க வராதுன்றாங்க, ஏகப்பட்ட குழப்பங்கள் ஓடிட்டு இருக்கும். என்னமோ நம்ம தான் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் திருத்துற அளவுக்கு எப்படி திருத்துவாங்களா அப்படி திருத்துவாங்களா, ஏன் அந்த கொஸ்டின் இப்படி கேட்டான்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் ஜஸ்ட் நான் சஜஷனை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா group two, group two A plus அடுத்து நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாமோ இல்லை குரூப் டூ எக்ஸாமோ இந்த மூணு எக்ஸாமுடைய சிலபஸை எடுத்து வச்சுக்கோங்க. மூணு எக்ஸாமுடைய சிலபஸ் எடுத்து வச்சுக்கோங்க. சிலபஸை எடுத்து வச்சுட்டு மூணுத்துலேயும் கவர் ஆகக்கூடிய டாபிக் நிறைய இருக்குது. ஓகே, மூணுத்துலேயும் கவர் ஆகக்கூடிய டாபிக் நிறைய இருக்குது. அந்த டாப்பிக்கை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த டாப்பிக்கை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போது எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எடுத்துட்டீங்க அப்படின்னா தமிழில் இலக்கண பகுதி வருது. ஓகேவா? அப்போ நீங்கள் குரூப் டூனாலும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுத போகிறீங்க, குரூப் டூ ஏனாலும் தமிழே தனியாக அறுபது கொஸ்டின் வரப்போகுது. ஓகேவா? நீங்கள் குரூப் ஃபோர் எடுத்தால் நூறு கொஸ்டின் வரப்போகுது, அதில் கிட்டத்தட்ட நாற்பது கொஸ்டின் இலக்கணம் தான். ஸோ அப்போ இலக்கணத்தை நீங்கள் கவர் பண்ணீங்க அப்படின்னா மூணு எக்ஸாமுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அப்போ இலக்கணத்தை நீங்கள் தரவு பண்ணீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சரியா? அடுத்தது polity, economics, geography. Okay, polity, economics, geography, national movement, unit eight. இந்த அஞ்சு சப்ஜெக்ட் குரூப் ஃபோரில் வரக்கூடிய இந்த அஞ்சு சப்ஜெக்ட்டு குரூப் டூலேயும் வருது, குரூப் டூ மெயின்ஸ்லேயும் வருது, குரூப் டூ ஏ மெயின்ஸ்லேயும் வருது. ஸோ அப்போ இந்த அஞ்சு சப்ஜெக்ட் என்ன பண்ணலாம், நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு உட்காந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். அப்போது இதெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா, சார் குரூப் டூ வந்து பார்த்தீங்கன்னா descriptive sir, group two A வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் சார், எப்படி சார் செட் ஆகும் அப்படின்னா ரெண்டுத்துமே ஒரே டாபிக் தான். அங்கே பாரதியார் பிறந்த ஊர் என்னன்னு கேட்க போகிறாங்க, எட்டயபுரம் நம்ம சொல்ல போகிறோம் குரூப் டூ ஏல. குரூப் டூவில் பாரதியார் பற்றி சிறு குறுப்பரையும் கேட்க போகிறோம். அப்போ என்ன பண்ண போகிறீங்க, பாரதியார் இயற்பெயர் சுப்பிரமணி, இவருடைய பிறந்த ஊர் எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டம், பிறக்கும்போது திருநெல்வேலி மாவட்டம் அப்படி நம்ம எழுத போகிறோம். ஸோ அப்போ படித்தது படிக்கிறது ஒன்று தான், எப்படி படித்தாலும் ஒன்று தான் படிக்க போகிறீங்க. மெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் பிறந்த ஊர் வந்து எட்டயபுரமும், மெயின் மெயின்ஸ் குரூப் டூ ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏட்டையாபுரம்னு படிக்க போகிறது கிடையாது. ரெண்டுமே அது எட்டயபுரம் தான் படிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறது எல்லாமே சேம் தான், எழுதக்கூடிய முறை தான் அங்கே மாறப்போகுது. ஓகேங்களா? ஸோ அப்போது one forty to one fifty எடுத்தவங்க தாராளமாக என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மூணுத்துலேயும் கவர் ஆகக்கூடிய டாப்பிக்கை, ஏன்னா உங்களுக்கு கிடை குரூப் டூ கிடைக்கலாம், குரூப் டூ ஏ கிடைக்கலாம், ரெண்டுமே கிடைக்காம போகலாம். சரியா? இந்த மூணு ஆப்ஷனும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அப்போ அப்படின்னும் போது இந்த மூணுத்தையும் கம்பைன் பண்ணி நான் சொன்ன பார்த்தீங்களா, தமிழ் இலக்கணம் தாராளமாக படிக்கலாம், மூணுத்துமே யூஸாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா polity, geography, economics, national movement. ஓகேவா? Polity, geography, economics, national movement, அப்புறம் யூனிட் எயிட். இந்த அஞ்சு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் லெவலில் படித்தா கூட போதும், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குரூப் டூ ஏலையும் வருது, குரூப் டூ மெயின்ஸ்லேயும் வருது.
அப்போது இந்த சப்ஜெக்ட்லாம் உங்களுக்கு படிக்கிறதே கண்டிப்பாக ரெண்டு மாதம் ஆகும். ஸோ டிசம்பரில் வந்து ரிசல்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டிசம்பர் வரத்துக்குள்ளே நீங்கள் இந்த அஞ்சு சப்ஜெக்ட்டையும் தமிழை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா குரூப் டூலேயும் குரூப் டூ ஏலையும் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் சிலபஸை நீங்கள் கவர் பண்ணிடுவீங்க. அப்போ மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் சிலபஸ் கவர் படிச்சுக்கலாம். ஸோ அப்போது சப்போஸ் உங்களுக்கு குரூப் டூலேயும் வரல, குரூப் டூ ஏலையும் வரலையா, கவலையே படாதீங்க. அடுத்த குரூப் ஃபோரோ அடுத்த குரூப் டூ ஃபிலிம்ஸோ வருது அப்படின்னா அதில் வந்து ஜிகேல மொத்தம் அஞ்சு பத்து யூனிட்டில் அஞ்சு யூனிட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. ஸோ அப்போ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு லாபம் தான். ஆனால் நீங்கள் இன்னும் உட்காந்து கிடைக்குமா கிடைக்காதான்னு யூடியூப் சேனல் உட்காந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா டைமும் வேஸ்ட்டு, ஜிபி வேஸ்ட்டு. ஜிபினா ஜிபி முத்து நான் சொல்ல, ஜிபி ஜிகாபைட் உங்களுடைய மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா குறையும் நான் சொல்கிறேன். ஓகேவா? உங்கள் நேரமும் வேஸ்ட் ஆகும். அந்த டைம் ஒரு கொஷின் படிக்கலாம். ஓகேவா? ஸோ அபவ் ஒன் ஃபிஃப்டி தாராளமாக மெயின்ஸுக்கு படிங்க. ஒன் ஃபிஃப்டி மேலே எடுத்துட்டேன் சார் அப்படின்னா தைரியமாக உட்காந்து படிங்க. அபவ் ஒன் ஃபிஃப்டி கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ சார் தமிழ் வந்து இங்கிலீஷ் வந்து ஈஸியாக கேட்டாங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு லட்சம் பேர் இங்கிலீஷ் கேட்டால் கிடையாது. ஓகேவா? இங்கே நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு சரியான புரிதல் இருக்கணும். ஓகேவா? சரியான புரிதல் இல்லாமல் நம்ம யோசிச்சிருந்தோம் அப்படின்னா தேவையில்லாத வந்து வதந்தியை தான் நம்பிட்டு கிடப்போம். ஓகேவா? இப்போது தமிழில் வந்து கிளாஸ் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நூறு அகாடமி இருக்குது ஆன்லைனில். ஆஃப்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு அகாடமி இருக்குது. அதே இங்கிலீஷ் மீடியம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நோட்ஸும் கம்மி தான், இங்கிலீஷில் கிளாஸ் எடுக்கிறதும் கம்மி தான். இப்போ நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வீடியோ போட்டிருப்போம். ஆனால் இங்கிலீஷ் மீடியம் வந்து எதுவுமே போட்டிருக்க மாட்டோம். ஓகேவா? ஸோ இப்போ அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கிறவங்க கம்மியாக தான் இருப்பாங்க. அதுலேயுமே வந்து அந்த தமிழ் இங்கிலீஷில் அவ்வளோ கொஷின் போட்டவங்க இவ்வளோ வருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகேவா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தாலும் வர அந்த வந்தாலும் சரி ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே எடுத்த அது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மெயின்ஸுக்கு நீங்கள் தாராளமாக படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் மெயின்ஸுக்கு வந்து குரூப் டூக்கு படித்தா குரூப் டூ ஏக்கு படித்தான்னு தெரியல சார் அப்படின்னா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி படிச்சுங்க. ஏன்னா ரெண்டுத்தையும் கவர் ஆகக்கூடிய டாபிக் நிறைய இருக்குது. ஓகேவா? தமிழ் சேம் தான். ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா national movement, political science, unit eight, அதில் வரக்கூடிய அந்த யூனிட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் கவர் ஆகுது. இப்போ குரூப் டூ மெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ யூனிட் வருதா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏல வந்து பார்த்தீங்கன்னா தான் ஜிகே மட்டும் நூறு கொஷின் கேட்குறாங்க. ஸோ இந்த நூறு கொஷின் தான் அங்கே கேட்டிருக்காங்க, முந்நூறுரூவா கேட்குறாங்க. அங்கே கொஞ்சம் எலாபரேட்டாக கேட்குறாங்க, இங்கே கொஞ்சம் ப்ரீஃபாக கேட்குறாங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ மெயின்ஸை பேஸ் பண்ணியும் ஒரு சில வீடியோக்கள் வந்து நான் கொடுக்க போகிறேன். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் படிக்கணும், கம்பைன் பண்ணி எப்படி படிக்கலாம், ஏன்னா எது வரும்ன்றது நமக்கு தெரியாது, அவ்வளோ கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ அப்போ குரூப் டூ சிலபஸை பற்றியும் குரூப் டூ ஏ சிலபஸை பற்றியும் நம்ம வந்து பார்த்தோன்னா கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ நம்மளுடைய டெலிகிராம் சேனல் ஆட் ஆகணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? அந்த லிங்க்கில் போயிட்டு ஆட் ஆகிக்கலாம். ஸோ மெயின்ஸ் படிக்கிறவங்க மட்டும் அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுடைய டெலிகிராம் சேனல் வந்து ஆட் ஆகிட்டிங்க அப்படின்னா அதிலுமே நான் அந்த லிங்க்கை நான் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ அந்த லிங்க்கை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நம்ம சேனல் சேனல் ஆட் ஆகிடுங்க. அந்த குரு சேனலை வந்து நான் வந்து தனியாக வந்து ஒரு மெயின்ஸ் குரூப்பை க்ரியேட் பண்ணி அதில் வந்து உங்களை சேர்த்து விட்றேன். சரிங்களா? ஸோ அதில் நீங்கள் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா மெயின்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனலை வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ என்னென்ன ஸ்டேஜில் இருக்கவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். நல்லா கவனிச்சிங்க. நான் மூணு பேருமே அடுத்து படிக்கணுன்றதை பற்றி தான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஸோ யாராக இருந்தாலும் அடுத்து படிக்க தான் போகிறீங்க. அதுக்கு யோசிச்சு யோசிச்சு நேரத்தை வீணடிக்காமல் அந்த யோசிக்கிற நேரம் உட்காந்து படிங்க. அப்போ தான் எக்ஸாம் முடிஞ்சின பிறகு நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, தோல்வி நினச்சி யோசிக்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் அப்போ தோல்வி நினச்சி யோசிக்காமல் இருக்கணும் அப்படின்னா இப்போவே யோசித்து சரியான முடிவெடுங்க. ஓகேவா? நல்லா கவனிச்சிங்க. யோசிக்கிறதுல ரெண்டு வகை இருக்குது. ஓகேவா? யோசிக்காமல் நம்ம எடுக்கக்கூடிய முடிவும் தப்பாக தான் ஆகும். யோசிக்காமல் நம்ம எடுக்கக்கூடிய முடிவும் தப்பாக தான் ஆகும். அதே மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு யோசிச்சே இருந்தாலும் அது தப்பாக தான் இருக்கும். அந்த முடிவும் தப்பாக தான் இருக்கும். ஸோ அப்போது அதிகமாக யோசிக்கிறதும் தப்பு, யோசிக்காமல் முடிவு எடுக்கிறதும் தப்பு. ஸோ அப்போ யோசிக்கணும், அதிகமாக யோசிக்கிறது. அப்போது யோசிச்சுட்டீங்க, இதுக்கப்புறம் யோசிச்சுட்டு என்ன படிக்கணுன்றதுக்கு அந்த முடிவு எடுத்துட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேவா? ஏன்னா நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது. ஏன்னா டிசம்பர் மந்த் ரிசல்ட் வந்துடும், பிப்ரவரி மந்த் எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த குறுகிய காலகட்டத்தில் ஒரு அஞ்சு மாதம் இருக்குது. இந்த அஞ்சு மாதம் ஒழுங்காக நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மார்க் எடுத்துடலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.